அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு வந்து வருகின்ற 19/12/2024 வருடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியும் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் வந்து தொடங்குறாங்க. அதில் வந்து என்ன பயிற்சின்னு கேட்டால் செல்போன் ரிப்பேர், பழுது நீக்கும் பயிற்சி தான் அந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க. அது எவ்வளவு நாள்னா ஒரு மாத காலம், ஒரு மந்த்து கொடுக்குறாங்க. இதில் முக்கிய குறிப்பு என்னென்னா, அவங்க வந்து மதியம் வந்து தேநீர் மற்றும் உணவு எல்லாமே கொடுத்துருவாங்க. காலை 9:30 மாலை 5 மணி வரையும் பயிற்சி வந்து நடக்கும். அதுக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ் வந்து வழங்கிடுவாங்க. அதுக்கான உபகரணங்கள் எல்லாமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து கடை வைக்கிறதுக்கு அவங்களே வந்து வங்கி கடனை வந்து அவங்களே ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு வந்து தொழில் வைத்து கொடுக்கறதற்கு ஏற்பாடுகள் செய்கிறாங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதில் வந்து பஞ்சாயத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், மகளிர்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். 19 வயசுலேருந்து நீங்கள் வந்து 30, 35 வயசு வரைக்கும் கலந்துக்கலாம். சரிங்களா? இது வந்து இலவச பயிற்சி. இந்த பயிற்சி வந்து இலவச பயிற்சியை தான் அரசு சார்ந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதோடைய முன்பதிவு நீங்கள் இதில் பண்ணணும் அப்படின்னா 17/12/2024க்குள்ளே நீங்கள் முன்பதிவு பண்ணிடணும். அது எந்தெந்த இடத்துல நடத்துகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து கீழே வந்து தகவல் கொடுத்துருவோம். நம்பர் வந்து புக்கிங் பண்ணுற நீங்கள் வந்து அது நம்பர் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? இதை இளைஞர்கள், மகளிர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து தொழில் பண்ணணும்னு ஆர்வமாக இருப்பீங்க. ஒரு செல்போன் பயிற்சி நீங்கள் வந்து போய் கற்றுக்கிறதுனா எவ்வளோ சிரமம், அதுக்கு எவ்வளோ பணம் செலவழிக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து உணவும் கொடுத்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து அரசு சார்பாக சான்றிதழ் வழங்கி உங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. இதை வந்து ராமநாதபுரம் மாவட்ட பஞ்சாயத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் மற்றும் மகளிர்கள் அனைவருமே இதை வந்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொழில் வாய்ப்பு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மற்றும் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் இணைந்து வந்து கொடுக்குறாங்க. பயன்படுத்துமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் நானே PRB. வாழ்க வளமுடன்.